மான் இருந்தது, எல்லாம் ஒரே பேழைகள் தான் இருந்தது. கர்த்தருடைய கட்டளை பாருங்க, 40 நாள் விடா மழை பெய்ந்தது. பூமி முழுவதும் கர்த்தர் அழித்தார் இல்லையா? நோவா குடும்பம் 8 பேர் மட்டும் கர்த்தர் என்ன பண்ணாரு? காப்பாற்றினார். 40 நாள் மழை பெய்ந்த உடனே ஊருக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு. இங்கே 4 நாள் மழை பெய்ந்தோடனே ஊரில் என்ன ஆகிடாங்க? வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடும். அங்கே 40 நாள்ன்றது பாரு இல்லையா? எந்த விதமான கால்வாய் இருக்காது. கர்த்தரால் படைக்கப்பட்ட ஆறுகள் இருக்கும், ஏரிகள் இருக்கும், ஒருவேளை கடல் தான் பெரும்பாலும் இருக்கும். ஏரிகள்லாம் இப்போ வெட்டப்பட்டு இருக்கும். அப்போ எதுவுமே இருக்காது. எல்லா மக்களும் இந்த வெள்ளத்தினால அழிக்கப்பட்டார்கள். அதனால தான் இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து கடைசி காலத்தில் வரும்போது அக்கினினால் இந்த உலகத்தை அழிப்பேன்றாரு. எதனால? அக்கினி மழை, நெருப்பால இந்த பூமி அவரே அழிக்க போகிறார். 1 பேதுருல 3ஆம் அதிகாரத்தில் அதில் சொல்லப்பட்டிருக்குது. 1 பேதுரு ஃபுல்லாக 1 பேதுரு ஃபுல்லாக இருக்குது. நோவா காலத்தில் என்ன நடந்ததோ அதே போல இயேசு வரும் காலத்தில் இது நடக்கும். அல்லேலூயா. நோவா 8 பேர் தானே பண்ணாரு, கர்த்தர் ரட்சித்தார். அந்த 8 பேர் வச்சு என்ன பண்ணார்? மறுபடியுமாக ஒரு உலகத்தை உண்டாக்குனார். 8 பேர் வச்சு என்ன பண்ணார்? மறுபடியுமாக உலகத்தை உண்டாக்குனார். அதன் பிறகு வம்ச வரலாறுலாம் வாரி வரிசையாக வந்தது இல்லையா? ஒவ்வொருத்தரும் வந்தாங்க. நோவாவா ஒரு மனிதன் தானே. கடைசியில் அவனு என்ன பண்ணான்? கடைசி வரைக்கும் அவனால் மக்களை வழிநடத்த முடியல, பாவத்தில் வந்தான். அதன் பிறகு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க? பாவம் அக்கிரமம் அதிகமானது. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கும்போது கடைசியில் கர்த்தர் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தார். அவன் பேர் தான் மோசே. மக்களை வழி நடத்தவர்கள், தனிப்பட்ட முறையில் இல்லை, மக்களை வழி நடத்த தனிப்பட்ட முறையில் கர்த்தர் நம்பினவர்கள் ஆபிரகாம, யோபு, தாவீதெல்லாம் தனிப்பட்ட முறையில். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் 7 வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
அல்லேலூயா. இப்போது இஸ்ரவேல் கூக்குரல் புத்திரன் கூக்குரல் என் சன்னதியில் வந்து எட்டினது. எகிப்தியரை அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அடுத்தது கர்த்தர் யாரை கூப்பிட்டாரு? மோசேயை கூப்பிட்டாரு. எதுக்காக கூப்பிட்டாரு? இவருடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் யார்கிட்ட இருக்காங்க? இவங்க எகிப்தியில பார்வோன் ஜனங்க மத்தியில் அடிமையாக இருக்கிறது. அந்த அடிமையினுடைய கொடூரத்தை இவங்களை தாங்க முடியல. ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருப்பாங்க. அந்த சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அந்த மக்களை என்ன பண்ண, நீ போயிட்டு அடிமை தனத்தில் இருக்கிற மக்களை மீட்டு கொண்டு வரும்படியாக நான் உன்னை அழைக்கிறேன் வா என்றார். அதன் பிறகு நடந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதன் பிறகு என்ன நடந்தது? அப்போது மோசே தேவனை நோக்கி பார்வோனிடத்திற்கு போகவும் 3:11 இஸ்ரவேல் புத்திரை எகிப்திலிருந்து அழைத்து வரும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடு இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம். அப்போ அந்த ஜனங்களை எதுக்காக கூப்பிட்டுட்டு வர சொல்றாருங்க? ஆமாம், எகிப்து ஜனங்கள் என்ன பண்ண அவருக்கு ஆராதனை செய்யும்படியாக அவருக்காக அழைத்து வர சொன்ன, இதுவே உனக்கு அடையாளம். இப்போ மோசே அழைக்கிறாரு, வனாந்தர வழியை மக்களை கொண்டு வந்துட்டாரு. அந்த மக்களை வழி நடத்துறதுக்காக மோசே மலை மேலே ஏறி வர சொல்றாரு ஆண்டவர். எதுக்காக ஏறி வர சொல்றாரு? இந்த மக்களெல்லாம் வழி நடத்தணும் இல்லை, அதுக்கு நான் நியாயப்பிரமாணத்தை கொடுக்குறேன். நான் என்ன பண்ணுறேன்? நியாயப்பிரமாணம் முதல்ல அங்கே தான் மோசேக்கு தான் முதல்ல நியாயப்பிரமாணம் புஸ்தகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் கிடையாது, மனசாட்சியின் பிரமாணம். நீ ஒருவன் தப்பு பண்ணா அதுக்கு பரிகாரம் கிடையாது, மனசாட்சி வருந்தணும், அவ்வளோதான். மனசாட்சிக்கு பயப்படணும். மக்களை வழிநடத்தியே வரும்போது மோசேக்கு அழைப்பு வருது. எங்கே வருது? மலைக்கு வான்னு ஆண்டவர் கூப்பிட்றார். மலைக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த மக்களை வழி நடத்துவதற்காக கர்த்தர் யார் நியமிக்கிறாரு? மோசேயை, ஆரோனை நியமிக்கிறார். ஆரோனுக்கு பொறுப்பு கொடுத்து 40 நாள் என்ன பண்ணார்? மோசே மலை மேலே இருந்தான்.
இவன் பொறுப்பாக நடந்துணுமா இல்லையா? யாத்திராகமம் 32 பாருங்க, ஆரோன் பண்ண வேலையை பாருங்க. 3லேருந்து வாசிங்க,
ஜனங்கள் எல்லோரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளைக் கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
இல்லை 1லேருந்து வாசிப்போம். மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டங்கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த இல்லையா அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். போயிடுச்சு, இங்கே தான் ஆரம்பிச்சது பிரச்சனை. மோசே கர்த்தர் எங்கே கூப்பிட்டாரு? மலை மேலே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட பொறுப்பு கொடுத்தாரு? ஆரோன் சும்மா தான் இருந்தான். அந்த ஜனங்களை என்ன பண்ணாங்க? மோசே வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு, ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. உடனே ஜனம் என்ன பண்ணாங்க? யாருக்கிட்ட போகிறாங்க? ஆரோன்கிட்ட போயிட்டு எங்களை வழி நடத்துவதற்காக என்ன பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை நீ உண்டு பண்ணு அப்படின்னு ஜனங்க கேட்டாங்க. அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளையும் கயற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். முதல்ல என்ன கட்டளையிடுறான்? சரி, உங்களுக்கு ஒரு தெய்வம் வேணுமா? ஆமான்றாங்க ஜனங்க. சரி, அதுக்கு என்ன சொல்கிறான்? உங்கள் மனைவிகள் அப்படின்னா யார் போய் பேசுறாங்க? புருஷன்மார்கள் தான் பேசியிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? உங்கள் மனைவிகள் குமாரார் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளையும் கயற்றி சிற்ப கருவினால் கருப்பிடித்து, எதில் வார்ப்பித்தாவன்? கன்றுக்குட்டி எதில் செய்தாவன்? காதுகளில் இருந்து பொன்னினால எல்லாத்தையும் சிற்ப கருவினால், சிற்ப கருவி தெரியுமா? உளி கருப்பிடித்து, கருப்பிடித்துன்னு என்ன அர்த்தம்? சேணம் பிடித்துன்னு வச்சுங்களா. ஒரு கன்றுக்குட்டி வார்ப்பித்தான். நல்லா கவனிங்க, கன்றுக்குட்டி எதுலேருந்து வந்தது? எல்லா தங்கத்தையும் கைட்டி கொடுங்க வச்சு அது உருக்கி என்ன பண்ணா, அதில் ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அது கொடுத்துட்டான். அந்த தெய்வம் இனிமேல் என்னது? கன்றுக்குட்டி தான் உங்களுக்கு தெய்வம். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக, எதுக்கு முன்பாக? கன்றுக்குட்டிக்கு முன்பாக என்ன பண்ணாம, நாளைக்கு என்று கூறினான்.